இன்றைக்கி thakkali soup எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். Restaurant ஸ்டைலில் முதல்ல எப்படி பண்ணுறதுன்னு சொல்லிடுறேன். அப்புறம் வீட்டு முறைப்படி எப்படி thakkali soup பண்ணுறது அப்படின்னு சொல்கிறேன். இப்போ ரெண்டையும் பார்க்கலாம்.
முதல்ல பட்டர் கொஞ்சம் போட்டுக்கோங்க. இது வந்து ஒரு பெரிய வெங்காயம், ரெண்டு தக்காளி, ரெண்டு ரெண்டு வெள்ளைப்பூடு, கொஞ்சம் ஒரு பத்து பன்னெண்டு மிளகு எடுத்திருக்கேன். இதில் வந்து நீங்கள் ரெண்டு கப் சூப் செய்யலாம். பட்டர் காஞ்சிருச்சு. வெங்காயத்தையும் வெள்ளைப்பூடையும் போட்டு வதக்கிடலாம். இப்போ தக்காளி போட்டுக்கிறேன். இப்போ பெப்பர் போட்டுக்கலாம். தண்ணி ஒரு டம்ளர் ஊற்றிக்கோங்க. இது வந்து அடுப்பை கூட வச்சு ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு வேகட்டும். இப்போ ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா வெந்துருச்சு. இப்போ இதை ஆற வச்சு மிக்சியில் நைஸாக பேஸ்ட் மாதிரி அரைச்சிருங்க. இப்போ இதை நான் அரைக்க போகிறேன். இதில் இருக்க தண்ணியை வந்து இதில் வடித்து வச்சுட்டேன். தண்ணி அப்புறமாட்டி சேர்த்துக்கலாம். தக்காளி வெங்காயமும் மிளகும் மட்டும் இப்போ அரைக்க போகிறேன். இப்போ அரைச்சதை வடிகட்டிடலாம். இப்போ இதோட இந்த எடுத்து வச்சுருக்க அப்போ தண்ணி வடித்து வச்சோம்ல அதையும் சேர்த்துக்கிறேன். இப்போ இதை மறுபடியும் கொதிக்க வைங்க. இது வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு சோள மாவு. இதில் கொஞ்சம் தண்ணி ஊற்றி கரைச்சிக்கலாம். இதை சேர்த்திங்கன்னா கொஞ்சம் திக்காக க்ரீமியாக வரும் சூப், thakkali soup. இப்போ உப்பு கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் கொதிக்க விட்டுருங்க அதை. இப்போ இப்போ நல்லா வந்து இப்போ நான் ஃப்ரெஷ் க்ரீம் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு சேர்க்க போகிறேன். உங்களுக்கு விருப்பப்பட்டால் சேர்க்கலாம், இல்லைன்னா விட்டுறலாம். நீங்கள் ஃப்ரெஷ் க்ரீம் சேர்த்திங்கன்னா restaurant சூப் டேஸ்ட் வந்துடும். அடுப்பை அமர்த்திடுங்க. இப்போது tomato soup ரெடி ஆயிடுச்சு. இதில் ப்ரெட்டு வந்து எப்படி சேர்க்குறதுன்னு சொல்கிறேன். இந்த மாதிரி ப்ரெட்டை வந்து க்யூபாக கட் பண்ணிக்கோங்க. எண்ணெய் வந்து டீப் ஃப்ரை பண்ணுறதுக்கு எண்ணெய் கொஞ்சம் போட் ஊற்றிருக்கேன். இப்போ அதில் போட்டுடலாம் ப்ரெட்டை.
இந்த மாதிரி எடுத்துருங்க. இப்போ ரெடி பண்ணி வச்சுருக்க சூப்பில் இதை போட்டுடலாம். இப்போது restaurant சூப் ரெடி ஆயிடுச்சு. நீ அடுத்து வீட்டு முறைப்படி எப்படி பண்ணுறதுன்னு பார்ப்போம். தக்காளி சூப்பை வந்து எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போ ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கேன். அரை டீஸ்பூன் சோம்பு, ஒரு ஏலக்காய், ஒரு பத்து மிளகு, ஒரு பட்டை, ரெண்டு கிராம்பு. இப்போ இதெல்லாம் போட்டு தாளிச்சிக்கலாம். இப்போ ஒரு பெரிய வெங்காயமும் ஒரு பச்சை மிளகாயும் நறுக்கி வச்சுருக்கேன், அதையும் போடுறேன். இது நல்லா வதங்க விட்டுருங்க. இப்போது ரெண்டு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன். இந்த சூப்பும் வந்து ரெண்டு கப் வரும். தக்காளி நல்லா மசிஞ்சு வர வரைக்கும் வதக்கி விட்டுருங்க.
இப்போது தக்காளிலாம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ வந்து துவரம்பருப்பு வேக வச்ச தண்ணி எடுத்திருக்கேன். இது வந்து நீங்கள் துவரம்பருப்பு வேக வச்ச தண்ணி எடுத்தாலும் சரி, இல்லை வேக வச்ச துவரம்பருப்பு ஒரு ஸ்பூன் எடுத்துக்கிட்டாலும் சரி. இப்போ ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றி நல்லா ஒரு பத்து நிமிஷத்துக்கு கொதிக்க விடுங்க. இப்போ நல்லா பத்து நிமிஷமாக கொதிச்சிருச்சு. இப்போ அரை டீஸ்பூன் மிளகுத்தூள் போ கால் டீஸ்பூன் மிளகுத்தூள் போட்டுக்கலாம். வேணுங்கிற அளவு உப்பு போட்டுக்கிறேன். மல்லி கொஞ்சம் போட்டுக்கலாம். இப்போ thakkali soup ரெடி ஆயிடுச்சு. வீட்டு முறையிலையும் த ரெஸ்டாரண்ட் ஸ்டைல்லையும் செஞ்ச தக்காளி சூப்பை நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு உங்களோட கமெண்ட்ஸ் சொல்லுங்கள். Thank you.